Jeevanadi real estate மற்றும் புரோமோட்டர்ஸ், திருச்செங்கோடு. நிறுவனர் டாக்டர் வி ராஜாசிங் அண்ணாச்சி.
நண்பர்களே வணக்கம் வணக்கம். உங்கள் ஜீவநதி ரியல் எஸ்டேட் ப்ரொமோட்டர்ஸ் உங்கள் ராஜாசிங் அண்ணாச்சி பேசுகிறேன். இன்றைக்கி இப்போ நான் எங்கேருந்து பேசுகிறேன்னு கேட்டிங்கன்னா, நம்ம மகிழ் தமிழ் நகர்லேருந்து தான் பேசுகிறேங்க. இடத்துல சூப்பரான இடத்துல அமைச்சு கொடுத்துருக்குறோம். பஸ் போக்குவரத்துக்கு மிகுந்த இடம் மட்டும் இல்லை, நம்ம சைட்டுக்கு முன்னாடியே டவுன் பஸ் போகக்கூடிய சிறப்பான இடத்துல அமைச்சு கொடுத்துருக்குறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா எல்லா வசதியும் சிறப்பாக சூப்பராக அருமையாக அமைச்சு கொடுத்துருக்கிறது மட்டும் இல்லாமல் பணம் கொடுத்த உடனே கரையம் பண்ணி தர ரெடியாக இருக்கிறோம். பிளாட் நிறைய புக் ஆகிட்டு இருக்குது, நிறைய பிளாட் கரையம் ஆகிட்டு இருக்குது. இந்த நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு நண்பர்களே, மொத்த பிளாட்டு நாற்பது பிளாட்டு தாங்க. நாற்பது பிளாட்டில் நிறைய பிளாட் புக் ஆயிருச்சு. ஏன்னா வந்து பத்து பிளாட்டு மட்டும் தான் இருக்குதுங்க. இந்த பிளாட்டை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டசாலிங்க நீங்கள் இந்த பிளாட்டை உடனே நீங்கள் புக் பண்ணிக்கிடுங்க. காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, சில மாதத்துலேயே நீங்கள் போடுகிற முதலீடு சில மாதத்திலேயே பல மடங்காக விலை ஏறக்கூடிய எல்லா வாய்ப்புகளும் அமைந்த இடம்தான் மகிழ் தமிழ் நகர். பிரம்மாண்டமாக கேரளா டைப்பில் மூணு வீடு புக் ஆகிருக்குது. பேங்க் லோன் ப்ராசஸ் ஆகிட்டு இருக்குது. சீக்கிரத்தில் கால் போட போகிறாங்க. அந்த மூணு வீடு கட்டி கால் போட்டு போட்டாங்கனாலே இதோடைய விலை வந்து இப்போ நாங்கள் கொடுக்குற விலையை பார்க்கிலும் பல மடங்கு விலை ஏற நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் குடும்பமாக வாங்க. நம்ம ஆஃபீஸ் திருச்செங்கோட்டில் ஈரோடு மெயின் ரோட்டில் பிஎஸ்என்எல் எக்ஸ்சேஞ்ச் பக்கத்தில் நம்ம ஆஃபீஸ் இருக்குது. நம்ம காரில் போய் நம்ம இடத்த பார்க்குறதுக்கு எல்லா வாகனங்கள் வசதிகள் ஏற்பாடுகள்லாம் பண்ணி வச்சுருக்கிறோம்.
நண்பர்களே, நம்ம மகிழ் தமிழ் நகர் பக்கத்தில் சூப்பராக அருமையாக ரிங் ரோடெலாம் வேலையாகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம மகிழ் தமிழ் நகர் மிகவும் போக்குவரத்து நிறைஞ்ச இடத்துல அமைச்சு கொடுக்குறோம் கொடுத்துருக்குன்னு நினச்சி ரொம்ப பெருமையாக இருக்குது. எல்லா பிளாட்டும் புக் ஆகிட்டு இருக்குது. இன்னும் ஒரு சில பிளாட் மட்டும் தான் இருக்குது. இந்த பிளாட்டை வாங்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் அனைவரும் அதிர்ஷ்டசாலிங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம கம்மி ரேட்டில் தான் கொடுக்குறோம். இன்னும் ஒரு சில மாதத்திலேயே ஆமாம் பல மடங்காக விலை ஏறக்கூடிய அற்புதமான ஒரு பூமி மகிழ் தமிழ் நகரில் பிளாட் வாங்க உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கும்.
அப்ரூவல் பெற்ற மனநிறைவான வீட்டு மனைகள் வாங்கிட ஜீவநதி ரியல் எஸ்டேட் மற்றும் புரோமோட்டர்ஸ் நிறுவனர் டாக்டர் வி ராஜாசிங் அண்ணாச்சி, செல்வரதி அரிசி டிப்போ அருகில், ஈரோடு மெயின் ரோடு, திருச்செங்கோடு. தொடர்புக்கு nine eight six five three double seven five three nine மற்றும் eight one four eight two double seven five three nine.
Rajasingh அண்ணாச்சி போடுற பிளாட்டில் நீங்கள் வீடு கட்டி மகிழ்ச்சியோடு வாழ ஒரு அருமையான ஒரு பூமி மகிழ் தமிழ் நகர். மகிழ் தமிழ் நகருக்கு உங்கள் அனைவரையும் மகிழ்ச்சியோடு வரவேற்கும் உங்கள் ராஜாசிங் அண்ணாச்சி. நன்றி, வணக்கம்.